ஓம் சாய்ராம். ஸ்ரீ குருபியோ நமக. நம்ம இப்போ இருக்கிற இடம் புனிதமான கோதாவரி அப்படிங்கிற ஒரு நதி. நம்ம தேசத்தினுடைய புண்ணிய நதிகள் என்று அழைக்கப்படுகின்ற மிக புனிதமான நதி கோதாவரி நதி. இந்த கோதாவரி நதி மிகப்பெரிய நதி. நம்முடைய சாய்நாதருக்கு அவருடைய குருநாதர் ஸ்ரீ வெங்கூசா மகராஜ் கோதாவரி நதி பக்கம் பார்த்து மேற்க பார்த்து போ, உலகமே உன்னுடைய இடத்திற்கு கீழே வந்து உன்னை தரிசித்து வணங்கும், நீ எல்லோருக்கும் அருள் செய்வாய் என்று கூறி நம்முடைய ஷிரடி சாய்நாதரை அனுப்பி வைத்தார். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. அப்படிப்பட்ட பாரத தேசத்தினுடைய புண்ணிய நதிகளில் மிகச்சிறந்த நதியாக கோதாவரி நதி போற்றப்படுகிறது. இந்த கோதாவரி நதி தட்சிண கங்கா என்று அழைக்கப்படுகிறது. தட்சிண கங்கா என்று சொன்னால் தெற்கில் வாழும் கங்கை நதி என்ற புனிதத்துவத்தை கோதாவரி நதி பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய நதியில நம்ம இருக்கோம். இந்த கோதாவரி நதியில சங்கல்பம் எடுத்து எல்லோருக்காகவும் உலக நன்மைக்காகவும் சமூக நன்மைக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்வோம். ஜெய் கோதாவரி.